Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Jai Jai Sri Swami Samartha, Jai Jai Sri Swami Samartha, Jai Jai Sri Swami Samartha. Gopuram T V நேயர்கள் அனைவருக்கும் சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். சத்குரு மகாராஜோடைய சங்கல்பத்தினால நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அப்படிங்கிற புஸ்தகத்தில் உள்ள லீலைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். எனக்கு ரொம்ப பரம சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே இதை அனுபவித்து பார்க்குறீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இதை எல்லோரும் ரெகுலராக பார்க்குறதோடு இல்லாமல் யார் யாரெல்லாம் இது வரைக்கும் கமெண்ட் போடலையோ உங்களுக்கு என்ன தோன்றதோ அதை நீங்கள் இதை எழுதலாம். என்னன்னு கேட்டாக்க, இந்த ஆன்மீக விஷயத்தில் மட்டும் ஏதோ சும்மா நம்ம ஒரு ப்ரௌசிங் பண்ணுற மாதிரி பண்ணாமல் இதில் உள்ள விஷயங்களை உள்வாங்கி இது நமக்கு பிடிச்சிருக்கு, இல்லை இதில் இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் தெளிவாக தெரியணும், அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப எங்களுக்கு என்கரேஜிங்காக இருக்கும். ரொம்ப பரம சந்தோஷம். போன எபிசோடில் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் வந்து அம்பே ஜாகையில் பண்ணின லீலாமிரதத்தை பற்றி நம்ம பார்த்தோம். எப்படி ஆணை பெண்ணாக மாற்றினார், பெண்ணை ஆணாக மாற்றினார்ங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அது மாதிரி சுவாமி சமர்த்த மகாராஜால் முடியாத விஷயங்களே எதுவுமே கிடையாது. அதோட இன்னொரு விஷயம் நீங்கள் இதில் கவனிச்சு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம சுவாமி சமர்த்தர் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு மரத்தடியில் உட்காந்து அவர் பாட்டுக்கு தபஸ் பண்ணுறாருன்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அது எந்த மரம்னு யாருக்காவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கேட்குறவா எல்லாருக்கும்? அவர் எப்போவுமே அவர் செலக்ட் பண்ணி இருக்கிற இடத்துக்கு பேர் மாமரம். அந்த மாமரத்தில் ஏன் உட்காடுறோம் அப்படின்னு கேட்டேன்னாக்க, நமக்கு தெரியும் தமிழில் வந்து முக்கணிகள்னு நம்ம சொல்கிறது மா, பலா, வாழை. இந்த மூன்று கனிகளும் ரொம்ப விசேஷமாக போற்றப்படுகிற கனிகள். அந்த மாமரம்ங்கிறது வந்து ஞானத்துடைய அடையாளம். அதனால தான் அவங்க எல்லாருக்குமே அந்த பரமசிவன் முன்னால் நாரதர் கொண்டு வந்து கொடுத்த கனி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் கூட ஒரு சின்ன பிரச்சனையை கிளப்பி விட்டு முருகர் வந்து உலகத்தையே சுற்றி வர்றதுக்காக மயிலில் போவார் மாங்கனிக்காக. அந்த மாங்கனி அவ்வளோ விசேஷமானது. ஏன்னா ஞானப்பழத்தை பிழிந்துன்னு சொல்லி ஔவையாரே பாடியிருக்கா பாருங்க. அதனால் அந்த ஞானம் வரணுன்னாக்க மாமரத்தடியில் இருக்கும்போது அது ரொம்ப விசேஷமாக ஞானத்துடைய வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னால அதை அதை சுட்டி காமிக்கிறதுக்காக இவர் போய் அங்கே உட்காந்துக்கிறார். இவருக்கு மாமரத்தடியில் உட்காந்து தான் ஞானம் வரணுங்கிறது இல்லை, அவள் செய்கிற ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நமக்கு ஒரு உதாரணத்தை கொடுத்து அதை நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிற மாதிரி பண்ணியிருக்காரு.
அதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன், அம்பேஜாகையிலேருந்து கிளம்பி நம்ம போன எபிசோடில் பார்த்தோம், அவர் கிளம்பி தமிழ்நாட்டுக்கும் வரார் அப்படின்னு பார்த்தோம். தமிழ்நாட்டுக்கு வராருங்கும்போது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப விசேஷமாக பரம சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா சுவாமி சமர்த்தர் வந்து நம்ம நாட்டுக்கும் வந்திருக்காரு, நம்ம இருக்கிற இடத்துக்கும் வந்திருக்காருனாக்க அது நிச்சயமாகவே எல்லாருக்கும் ஒரு பெருமையாகவும் இருக்கும். அப்படி நேராக தமிழ்நாட்டுக்கு வந்தவர் என்ன பண்ணார், ராமேஸ்வரத்தில் போய் ஒரு மாமரத்தடியில் போய் உட்காந்துன்றார். உங்களுக்கு தெரியும், நம்ம சுவாமி சமர்த்தருக்கு வந்து சாப்பாடெல்லாம் பற்றி எந்த கவலையும் கிடையாது. அதே மாதிரி அவர் இருக்கிற இடங்களை பற்றியும் அவர் ஒன்றும் ரொம்பலாம் ஸ்ரத்த எடுத்துக்க மாட்டார். நேராக மாமரத்தடியில் போய் உட்காந்தார். சோறு தண்ணி இல்லாமல், எந்த விதமான இதுவும் கவனமும் இல்லாமல் போய் நேராக அதில் தபஸில் உட்காந்துன்றார். அதுக்கு முன்னால் அவர் அங்கே வரவாளுக்கெல்லாம் நிறைய அனுகிரகங்கள்லாம் பண்ணி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி வரவா எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தி அனுப்பக்கூடிய ஒரு அவதாரம் அது அக்கல்கோட் சுவாமி சமர்த்த மகாராஜுடைய அவதாரம். அந்த மாமரத்தடியில் உட்கார்ந்தவர் அவர் பாட்டுக்கு தபஸ் பண்ணுறார். மூணு நாள் ஆச்சு, ஒன்றும் சாப்பிடவே இல்லை, நல்ல தீவிரமாக தபஸ் பண்ணிட்டு இருக்கார். இதை வந்து அந்த ராமேஸ்வரம் கோயிலில் பணிபுரிகிற ஒரு குமாஸ்தா, ஒரு பிராமின் குமாஸ்தா அதை கவனிச்சுட்டு இருக்கார். அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி ஒருத்தர் மூணு நாளாக விடாமல் தபஸ் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு சாப்பிட்டாரான்னு தெரியல, அவர் என்ன பண்ணுறாருன்னு ஒன்றுமே தெரியலையே, நிச்சயமாக இவர் பெரிய மகாபுருஷராக தான் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் இந்த மாதிரி ஒரு தபஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்டு ரொம்ப ஆசையோ வாஞ்சியோடு அவர்கிட்ட போய், சுவாமி நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து தட்டுமா அப்படின்னு கேட்குறார். அவருடைய பக்தியையும் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தையும் பார்த்தோம்னா, சுவாமி சரி கொண்டு வா அப்படின்றார். உடனே இவர் போயிட்டு வீட்டிலேருந்து சாப்பாடு பண்ணி அவருக்கு எடுத்துன்னு வர்றார். டெய்லி அவருக்கு எடுத்துன்னு வந்து அங்கே சுவாமிக்கு சாப்பாடு வைக்கிறார். சுவாமியும் இவ்வளோ தூரம் ஒருத்தர் ஆர்வமாக ஒரு பக்தர் கொண்டு வரும்போது வேண்டான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அதுலேருந்து ஒரு பகுதி எடுத்து அப்படி சாப்பிடுவார். கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சாப்பிட்டுட்டு மிச்சம் அப்படியே வச்சுருவார். இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து இந்த சேவை பண்ணிட்டு இருக்கும்போது இவருக்கு தோன்றது, நம்ம வந்து நம்மளுடைய பிரச்சனையை அவர்கிட்ட ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக சுவாமிகிட்ட போய், சுவாமி நமஸ்காரம், எனக்கு கிட்டத்தட்ட அறுபது வயசு ஆக போகிறது, எனக்கு குழந்தையே கிடையாது, நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும், எனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்றார். உடனே சுவாமி சொல்கிறார், உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், ஆனால் அவன் கூட இருக்க மாட்டான், சரி நீ இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்துட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் சரின்னு அவர் ரொம்ப பரம சந்தோஷம், என்ன குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறார். அதே மாதிரி டெய்லி சாப்பாடு கொண்டு போய் வைக்கிறார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு ஃபுல்லாக டெய்லி காலி ஆகிடுறது. டெய்லி வைக்கிற சாப்பாடு ஃபுல்லாக காலியாகிடுது. இதுக்கு முன்னால் சுவாமி கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்டு இருந்தார். ரொம்ப சந்தோஷத்தோடு இவர் பார்க்குறாரு, இப்படி சாப்பாடு காலியாகிடுறதே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு நாள் கூர்ந்து கவனிக்கும்போது அந்த மரத்தில் இருந்த ஒரு பிசாசு வந்து இந்த சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்டு போய்டுது.
அதுக்கப்புறம் சுவாமி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஒரு குழந்தை பிறக்கிறது. ஒரு குழந்தை பிறந்து அவனுக்கு அப்படியே ஒரு ஆறு ஏழு வயசு ஆகும்போது அவர் உடனே எப்படியும் சுவாமியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு வர்றார். அந்த குழந்தை வரமாட்டேங்கிறான். நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்னு ரொம்ப இது பண்ணி கம்பல் பண்ணி அவனை இழுத்துன்னு வந்து கோயிலுக்குள்ளேயும் வரமாட்டேன்றான். எப்படியோ கோயிலுக்குள்ளே கூட்டின்னு வந்துடுறான். கூட்டின்னு வந்த உடனே அந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் எழுத்தாப்புல உட்காந்துட்டுருக்கார். அதை பார்த்தோன்னே அந்த குழந்தை அப்படியே ஒரு கோரமான ரூபமாக மாறி கண்ணங்கரையில்னு அசிங்கமாக ஆயிப்படுது. இவாளுக்கெல்லாம் பரம ஆச்சரியம், என்ன இந்த மாதிரி குழந்தை, நம்ம குழந்தை இப்படி ஆயிப்பட்டானே அப்படின்னு. அப்படியே டமால்னு தலையை சுற்றி கீழே விழுந்து செத்து போயிட்டான், உயிரை விட்டுறான் அந்த குழந்தை. அதை பார்த்தோன்னா அவெல்லாம் கதறா, சுவாமி இந்த மாதிரி ஆகிடுத்தே இந்த மாதிரி ஆகிடுத்தேன்னு கதறா. அப்போ சுவாமி சொல்கிறார், நான் தான் அன்றைக்கே சொன்னேனே உனக்கு குழந்தை பிறப்பான், அவன் தங்க மாட்டான், அவன் கூட இருக்க மாட்டான்னு சொன்னேனே அப்படின்னு சொன்னோடனே, இப்போ என்ன பண்ணுறது சுவாமி, இந்த உருவத்தை பார்த்தாலே ரொம்ப கோரமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போதே அந்த சடலம் வந்து பத்து அடி உயரத்துக்கு மேலே போகிறது. மேலே போயிட்டு வந்து டமால்னு கீழே விழுறது. விழுந்தோடனே அப்போ அவர் சொல்கிறார், சுவாமி அந்த மரத்தில் ஒரு பிசாசு இருந்தது, அந்த பிசாசு தான் இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தது, அதனால அதோடைய நன்றியாக காமிக்கிறதுக்காக உங்கள்கிட்ட ஒரு உங்கள் வயிற்றுல ஒரு குழந்தைய அது பிறந்திருக்கு அப்படின்னோடனே, சரி இப்போ என்ன பண்ணுறது சுவாமி அப்படின்னோடனே, சரி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அந்த குழந்தை மேலே விபூதியை போட்டு அந்த உருவத்தை மாற்றிடலான்னு சொல்லிட்டு விபூதியை போட்டோடனே பழைய உருவத்துக்கு வந்துடுறான். ஆனால் அது அவன் போனது போனதான், உயிர் போனது உயிர் போனது தான். அதை உடனே எரிக்க சொல்லிடுறார். அந்த சடலத்தை எரிக்க சொன்னோடனே அவள் எரிச்சிடுறா. எரிச்சோடனே ரொம்ப சுகமாக வந்து, சுவாமி நீங்கள் அனுகிரகம் பண்ணி பிறந்த குழந்தை இது மாதிரி ஆயிப்படுத்து, எங்கள் குழந்தை இல்லாமல் திரும்ப நாங்கள் பழைய நிலைமைக்கு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லும்போது, நீ கவலைப்படாத, உனக்கு இன்னொரு ஆண் குழந்தை பிறக்கும்னு சொல்லி சுவாமி அனுகிரகம் பண்ணி அவருக்கு ஆண் குழந்தை பிறந்து ரொம்ப சந்தோஷமாக தீவிர பக்தர்களாக ஆயிடுறார். இது வந்து சுவாமி ராமேஸ்வரத்தில் நடத்தி காமிச்ச லீலாமிர்தம். அதை முடிச்சுட்டு சுவாமி என்ன பண்ணுறார், ராமேஸ்வரத்தில் கோடி தீர்த்தம் கோடி தீர்த்தம்னு ஒரு புண்ணிய தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தத்தில் எல்லோரும் வந்து நம்ம ஸ்நானம் பண்ணினாக்க பூர்வ ஜென்ம பாப்பங்கள்லாம் போய் அவளுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்குங்கிறதுனால அந்த இடத்துல கோடி தீர்த்த ஸ்நானம் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமாக இருக்கிற இடத்துக்கு சுவாமி அங்கேருந்து வரார். வரும்போது அங்கேயும் ஒரு நாலு பேர் கிங்கரர்கள் மாதிரி நின்று இங்கே வந்து தீர்த்தம் ஆடணுன்னா எங்களுக்கு பைசா கொடுத்தா தான் உள்ளே விடுவோங்கிற மாதிரி பண்ணுறாங்க. சுவாமி அவள்கிட்ட ரொம்ப கெஞ்சுற இதில், நானும் சன்னியாசி, என்கிட்ட ஒன்றுமே கிடையாது, நான் பாட்டுக்கு ஸ்நானம் பண்ணிட்டு போய்ட்றேனே அப்படிங்கும்போது, சன்னியாசியாக இருந்தால் நீ எதுக்கு இங்கே ஸ்நானம் பண்ணணும், எதுக்கு இங்கே வரணும் அப்படி இப்படின்னு அவரை மிரட்டி பைசா கொடுக்க முடியாது அப்படின்ட்டு போகிறாங்க. பைசா கொடுக்காம உள்ளே விட மாட்டோம் அப்படின்றாங்க. உடனே அப்போ அவர் சொல்கிறார், இனிமேல் அப்போ இந்த தீர்த்தத்துக்குள்ளே இதுவும் போயிடும், மகத்துவமும் போயிடும்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போய்டுறார்.
போனால் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா அந்த தீர்த்தமெல்லாம் புழுக்களாக வந்து தீர்த்தத்துலேருந்து ஒரே துர்நாத்தம் அடிக்க ஆரம்பிச்சிருந்தது. அதனால் அந்த தீர்த்தத்துக்கு யாருமே வர்றதில்லை, யாருமே ஸ்நானம் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமாக போயிடுறது. உடனே இதை பார்த்து அவெல்லாம் பயந்து போய் அங்கே இருக்கிறவ எல்லாருமா சேர்ந்து என்ன பண்ணுறதுன்னு வழி தெரியாமல் என்னென்னமோ மந்திரங்கள் ஜபங்கள் எல்லாம் பண்ணி பார்க்குறா, ஒன்றும் ஒரு நிவர்த்தியும் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு நேராக அங்கேருந்து வந்து நம்ம சங்கராச்சாரியாரை பார்க்குறா. ஸ்ருங்கேரி சங்கராச்சாரியாரை பார்த்து, சுவாமி இது மாதிரி தெரியாமல் நடந்து போச்சு, எங்களுக்கு ரொம்ப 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 மனசு கஷ்டமாக இருக்குது, எங்களுடைய வாழ்வாதாரம்லாம் ரொம்ப அஃபெக்ட் ஆகிடுது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கெஞ்சி கேட்கும்போது சுவாமி உடனே இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தியானத்தில் உட்காந்து அப்படி பார்க்குறார். அவருக்கு உடனே தெரியுது, யாரோ ஒரு சத்புருஷர் சன்னியாசி யாரோ வந்திருக்கா, அவளை இவ வந்து அவமானப்படுத்திட்டார், அதனால தான் இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதோடு இல்லாமல் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்னா அவர் சாதாரண சத்புருஷரோ சாதாரண சன்னியாசியோ இல்லை, அவர் மகா புண்ணிய புருஷராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தத்தாவதாரமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணி, நீங்கள் உடனே போய் அவர் எங்கே இருக்காருன்னு பார்ப்பீங்களோ தெரியாது எனக்கு, அவர்கிட்ட போய் நான் மன்னி மன்னிப்பு கேட்டு அவரை நமஸ்காரம் பண்ணி இனிமேல் இது மாதிரி நடக்காதுன்னு சொல்லி நீங்கள் சொன்னால் தான் உங்களுக்கு தீர்வு உண்டு. பண்ணின பாபத்துக்கு முதல் விஷயம் போய் மன்னிப்பு கேட்கணும், தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டால் தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லி அவளை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிடுறார். அவங்க அப்படியே தேடிகிட்டே வராங்க. தேடின்னு வர இடத்துல அவரை கண்டுபிடிக்கவே முடியல. சரி, ஒன்றும் இப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி சன்னதியில் போய் சுவாமி கிட்ட முதல்ல நமஸ்காரம் பண்ணி அவர்கிட்ட அவள்கிட்ட வந்து சுவாமியோட ஆசீர்வாதத்துலேருந்து அப்புறம் அவரை தேடலான்னு சொல்லி உள்ளே போகும்போது ராமேஸ்வர கோயிலில் சிவலிங்கம் இருக்கிற இடத்துல நம்ம அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் அப்படி உட்காந்துருக்கார் ஜம்முன்னு. அப்படியே நெடுஞ்சான் கிழையாக எல்லாரும் விழுந்து சுவாமியை நமஸ்காரம் பண்ணி, தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், எங்களை எப்படியாவது மன்னித்து நீங்கள் எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவள் கெஞ்சின உடனே சுவாமி தான் பக்தவத்சலனாச்சே, அவருக்கு வேண்டியது அவள் திருந்த வேண்டியது அவ்வளோதானே. அந்த மாதிரி அவள் திருந்தி காலில் விழுந்தோடனே அவளை ஆசீர்வாதம் பண்ணி, இனிமேல் இது மாதிரி யாரும் பண்ணக்கூடாது, வரக்கூடியவா ஏழையாக இருந்தாலும் பணக்காரர்களாக இருந்தாலும் அவள் அவளுக்கு கிடைக்கக்கூடிய அனுகிரகத்துக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணி அவளுக்கு புண்ணிய ஸ்நானம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி அங்கேருந்து அவளெல்லாம் அனுகிரகம் பண்ணிவிட்டு பரம சந்தோஷத்தோட ராமேஸ்வரத்துலேருந்து கிளம்பி காஞ்சிபுரம் வர்றார். அந்த காஞ்சிபுரம் வந்து அங்கே பண்ணக்கூடிய லீலைகள் அது பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் இந்த காஞ்சிபுர விசேஷத்தை நம்ம அடுத்த எபிசோடில் அனுபவிக்கலாம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.